மனதை உடைந்த ஒரு விஷயம் நடந்தது. எகிப்து, லிபியா, துனிசியா, அல்ஜீரியா மற்றும் மொராக்கோவின் மக்கள் காலியான தண்ணீர் பாட்டில்களில் அரிசி, பருப்பு மற்றும் பீன்ஸ் போன்ற உணவுப் பொருட்களை நிரப்பி அவற்றை கடலில் எறிந்து வருகின்றனர். அந்த பாட்டில்கள் அலைகளால் பாலஸ்தீனில் உள்ள காசாவை அடைய வேண்டும் என்பதே அவர்களின் நம்பிக்கை. அல்லாஹு தாலா தன் திருமறையில் கூறுகிறான், ஒன்று, நீங்கள் நம்பிக்கையுடன் இருக்கிறீர்கள் என்றால் நான் அறியாத புறத்திலிருந்து உதவி செய்வேன்.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன், இன்னல் பட்டு எழும் குரலை கேட்கின்றவன், எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.